இந்த தீபாவளிக்கு dude, bison, diesel 3 படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த 3 படத்தோட 5 நாள் வசூல் எவ்வளோன்னு பார்த்துடலாம். dude தமிழ்நாடு அஞ்சாவது நாள் வசூல் 7.10 கோடி, 5 நாள் வசூல் 44.20 கோடி. கேரளா அஞ்சாவது நாள் வசூல் 60 லட்சம், 5 நாள் வசூல் 1.90 கோடி. கர்நாடகா அஞ்சாவது நாள் வசூல் 70 லட்சம், 5 நாள் வசூல் 3.90 கோடி. ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா அஞ்சாவது நாள் வசூல் 2.90 கோடி, 5 நாள் வசூல் 28.22 கோடி. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா அஞ்சாவது நாள் வசூல் 1.20 லட்சம், 5 நாள் வசூல் 13.10 லட்சம். ஓவர்சீஸ் அஞ்சாவது நாள் வசூல் 80.15 லட்சம், 5 நாள் வசூல் 15.50 கோடி. உலகம் முழுவதும் அஞ்சாவது நாள் வசூல் 12 கோடி, 5 நாள் வசூல் 98 கோடி. bison தமிழ்நாடு அஞ்சாவது நாள் வசூல் 4.50 கோடி, 5 நாள் வசூல் 25.80 கோடி. கேரளா அஞ்சாவது நாள் வசூல் 20 லட்சம், 5 நாள் வசூல் 69 லட்சம். கர்நாடகா அஞ்சாவது நாள் வசூல் 38 லட்சம், 5 நாள் வசூல் 2.80 கோடி. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா அஞ்சாவது நாள் வசூல் 12 லட்சம், 5 நாள் வசூல் 2.10 கோடி. ஓவர்சீஸ் அஞ்சாவது நாள் வசூல் 52 லட்சம், 5 நாள் வசூல் 4.15 கோடி. உலகம் முழுவதும் அஞ்சாவது நாள் வசூல் 6.12 கோடி, 5 நாள் வசூல் 35 கோடி. டீசல் தமிழ்நாடு அஞ்சாவது நாள் வசூல் 55 லட்சம், 5 நாள் வசூல் 3.15 கோடி. கர்நாடகா அஞ்சாவது நாள் வசூல் 20 லட்சம், 5 நாள் வசூல் 41.10 லட்சம். ரெஸ்ட் ஆஃப் இந்தியா அஞ்சாவது நாள் வசூல் 5 லட்சம், 5 நாள் வசூல் 22 லட்சம். ஓவர்சீஸ் அஞ்சாவது நாள் வசூல் 28 லட்சம், 5 நாள் வசூல் 1.70 கோடி. உலகம் முழுவதும் அஞ்சாவது நாள் வசூல் 1.30 கோடி, 5 நாள் வசூல் 6.50 கோடி. இந்த தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன dude, bison, diesel இந்த 3 படத்தில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.